திருவண்ணாமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகாலை முதலே கடுமையான பனிமூட்டம் நிலவி வருகிறது. இது குறித்து நமது செய்தியாளர் பிரகாஷ் அளிக்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக தற்போது பெரும்பான்மையான நீர்நிலைகளில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது வறண்ட வானிலை நிலவி வருவதால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஆரணி, கண்ணமங்கலம், களம்பூர், சந்தவாசல், போலூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இன்று கடுமையான பனிமூட்டம் நிலவி வருகிறது. இதனால் இந்த பகுதிகளில் கடும் குளிர் நிலவி வருவதால் பொதுமக்களினுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆரணி வேலூர் நெடுஞ்சாலை மற்றும் வேலூர் திருவண்ணாமலை நெடுஞ்சாலைகளில் செல்லும் வாகனங்கள், காட்பாடி விழுப்புரம் ரயில்வே மார்க்கத்தில் செல்லும் ரயில்களும் தங்களுடைய முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டு கடும் பனிப்பொழிவு காரணமாக தங்களுடைய முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டு ஊர்ந்து செல்கின்றனர். பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.